கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடும் என்னோடும், மீண்டும் சொல்கிறேன், உங்களோடும் என்னோடும் ஒரு அருமையான வார்த்தையை சொல்ல சொன்னார். அதான் சொல்ல போகிறேன். எரேமியா 29:11 வசனம். ஏன்னா இந்த வசனத்தை குறிச்சிடுங்க, வேத புத்தகத்தை எடுத்து வாசிங்க. நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு, இந்த வசனம் அப்படி தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் மேல் நினைவாயிருக்கிற நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவி. நீங்கள் என்ன நினைச்சிருக்கிறீங்களோ, ஆண்டவரே எனக்கு இதில் ஒரு முடிவு வராதா, எனக்கு அந்த பிள்ளைக்கு ரிசல்ட்டில் ஆண்டவரே எனக்கு ஒரு முடிவு வராதா, என் மகன் ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதியிருக்கான், ஒரு ரிசல்ட்டில் மோர் தென் 8 9 9 10 கிடைக்காதா, 10 out of 10. என் பிள்ளை ஆண்டவரே இந்த ஐடியில் இன்டர்வியூ முடிச்சிருக்கு, கிடைக்காதா, ரயில்வேல, கவர்மெண்டில், இப்படி நீங்கள் ஒரு எதிர்பார்த்திருக்கலாம் சில முடிவுகளை. இந்த முடிவுகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். தாவீது எல்லாவற்றையும் இழந்த போது தேவ சமூகத்தில் வந்து கேட்டான். அவன் ஒன்றை எதிர்பார்த்தான், இழந்து போன வேலையெல்லாம் 3 மடங்காய் திருப்பி கொண்டான். நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு இழந்தீங்களோ, நீங்கள் எந்த கேஸ்லையா இருந்தாலும் எந்த காரியத்திலாலும் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்க அவர் நீங்கள் நினைத்திருக்கிற என்ன நினைச்சிருக்கிறீங்களோ அதை கர்த்தர் அறிவார், மாற்றமில்லை. யோர்தான் நதியில நாகமான் அவன் 7 முறை வெளியே வரும்போது எனக்கு ஐயோ சரியில்லையே சரியில்லையே, 7வது முறை முங்கி வெளியே வந்த உடனே அவன் எதிர்பார்த்த முடிவு வந்ததா வரலையா? இதே போல நீங்க எதிர்பார்க்கிற முடிவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நம்புங்க, விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கிறபடி உங்களுக்கு ஆக கடவுள் என்று நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமென்.